M B K channel பார்த்துட்டு வரவங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பெல்லு லாக்கு ஃப்ரீயாக கொடுக்கும். என் நேம் அப்துலுங்க. குன்றத்தூரில் சைக்கிள் ஷாப் வச்சுருக்கோம். ரோட் ரைடர் சைக்கிள்ஸ் கடை பேர். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், லேண்ட்மார்க் அதுதான் நம்மளது. Sambandha Nagar second cross street. கடை பேர் வந்து ரோட் ரைடர் சைக்கிள்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து சைக்கிள் விற்கிறோம். மூணு பதினாலு இன்ச்லேருந்து செவன் ஹண்ட்ரட் சைஸ் வரைக்கும் சைக்கிள் விற்கிறோம். நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் சேலர் தான். நம்ம Tamil ஃபுல்லாக கடைங்களுக்கும் ச சப்ளை பண்ணுறோம். Pallavaram த்துலேயும் நம்ம விற்கிறோம் சந்தையில். பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், ரேட்டுக்கு ஏற்ற பொருள். இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் வேன்னு ஒரு கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து மூணாயிரம் ரூபா ஸ்டார்டிங் ஆகும். அப்புறம் சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா த்ரீ டூ, டுவெண்ட்டி இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட் அந்த மாதிரி வரும். மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இது ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. உங்களுக்கு ரேட்டும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், வண்டியும் நல்லா இருக்கும். இதுவும் ஃபாஸ்ட் வே தான். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல், ஆம்பளை பசங்க ஓட்டுறது. இது வந்து ஃபோர் தௌசண்ட் வரும். இது வந்து டயர் டியூப் வரும். இது இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் ஆக்ஷன் கம்பெனி. இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கம்பாரிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெர்குலஸ் ஹீரோ மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் வரும் ஸ்டார்டிங் ரேட் உங்களுக்கு. Twenty six inches power brake, nylon tyre tube, company tyre தான் வரும் உங்களுக்கு. இதில் அப்படியே மாறும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபாஸ்ட் வே தான், டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் தான். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும் ரேட்டு. இது நார்மல் பேசிக்காக இது ஆகும். இது four six thousand four four thousand six hundred starting rate இது. இதில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். Power brake, water can setup எல்லாமே வந்துடும். ரிஃப்ளெக்டர் ரிஃப்ளெக்டர் ஃபுல் ஃபிட்டிங்கோட உங்களுக்கு வந்துடும் ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வீலுன்ட்டு ஒரு company, twenty six inches imported wheel, twenty one speed, double disc, front shock absorber வரும். இது பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் வரும் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா அதே கம்பெனி சேம் மெத்தடு தான், டுவெண்ட்டி ஒன் ஸ்பீடு. ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இது இது பார்த்தீங்கன்னா லெவன் எயிட் வரும் சைஸு. இதுலேயே டுவெண்ட்டி நைனும் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் சைக்கிள். இது வந்து ஃபங்கிர்னு ஒரு கம்பெனி, ஃபங்கின்னு ஒரு கம்பெனி. இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே தான். இது பார்த்தீங்கன்னா ஃபங்கின்னு ஒரு கம்பெனி, கீர் சைக்கிள். இது பார்த்தீங்கன்னா ஃபங்கின்னு ஒரு கம்பெனி, டுவெண்ட்டி இன்ச்சஸ் கீரில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் வரும். அதே இதில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் வே இது வந்து டயர் வந்து பெரிய டயர் போட்டிருப்போம். டபுள் டிஸ்க்கு ஃபைவ் ஃபைவ் வரும் ரேட்டு. இதுவும் ஃபங்கின்ற கம்பெனி, இல்லை மாடல் நல்லா இருக்கும், ஃபோர் ஃபைவ் வரும். இது வந்து புல் இது வந்து ப்ளூ வில்லுன்னு ஒரு கம்பெனி, சாக் ஆப்சர் வரும். இது ஃபோர் எயிட் வரும் ஸ்டார்டிங் ரேட்டு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ன்ற கம்பெனி, இது வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் ஃபோர் டூ வரும். நம்பர் ஒன் பெஸ்ட் குவாலிட்டி இதுதான். சின்ன வண்டிங்கள ஆக்ஷன்
எதனால் பெஸ்ட் குவாலிட்டின்றீங்க? ஓ, பிராண்ட் வைஸ் சொல்கிறீங்களா?
பிராண்டு.